பார்த்துக்கிட்டே நான் வந்து வெளியில என்ன நிலா பண்ண மாட்டு
அநியாயமா பண்றீங்க. ஐயோ,
காத்துல ஒருத்தன் தங்கிட்டு போறான், அதை பார்த்துட்டு சும்மா இருக்கிறா. எங்களுக்கு ஒரு டைம் ஒதுக்கணும், நாங்களும் கரெக்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
நீ நல்லா இருப்பியா?
புரிஞ்சுக்க மாட்டேன். ஏய் பீமா கரெக்ட் பண்றா. நிலா பாத்தியா? அந்த மாதிரி அதெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணிட்டு பஸ் பாத்தியா?
டேய்
நிலா நல்ல பிள்ளை.
டேய், யாரா நீங்க? வீட்டுக்குள்ள வந்து ஏடா தகரா பண்றீங்க?
பகல் கஸ்டமரா பெருசு, கொஞ்சம் வெயிட் பண்ண முடிச்சுட்டு வந்துடுறேன்.
அடிச்சு பல்லுகளெல்லாம் பேத்து போடுவேன். என் மருமகடாவா?
சொல்ல மாட்டேன், எனக்கு தெரியல.
டேய் விடுறா விடுறாங்கற.
போ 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 போயா போயா. இதெல்லாம் சொல்லாதீங்க, புரிஞ்சுக்க மாட்டேன். தெரியும்.
ஐயோ, பையன் நல்லா ஃபைட் பண்றானே, எங்கேயே கத்துட்டான் போல் இருக்கு.
தனியா இருக்க பொம்பளைங்க கிட்ட உன் பொறுக்கித்தனத்தை காட்டுறியா?
நிறுத்துடா, நிறுத்துடா, நிறுத்துங்கடா. ஏய், ஏன்டா இப்படி அடிச்சுக்கிறீங்க?
அத நான் சொல்றேன். நம்ம வீட்டுக்கெல்லாம் வராதவங்க அங்க போய் கலாட்டா பண்றாங்கன்னா என்ன அர்த்தம்? நாம குடும்பம் நடத்துறோம் அங்க.
யோ, அந்த பொண்ணை பார்த்தா அப்படி தெரியலையா?
அது எப்படி தெரியும்? ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு வீட்டை புடிச்சு கிளவிய பாதுகாப்பா வச்சுக்கிட்டா தொழில் நடக்குதுன்னு தானே அர்த்தம்.
இந்த காலத்துல யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே தெரியலையே.
பொண்ணு தனியா இருந்துச்சுன்னா எல்லாரும் மாதிரி எனக்கு சபலம் வரதான் செய்யும். நீ ஒழுங்கா குடும்பம் நடத்தணும், நான் ஏன் உள்ள போடுறேன்? சாரி, நான் காட்டு காட்டு பாரு, ரத்தம்லாம் வருது.
ஏய் ஏய் நிலா,
நிலா நிலா கண்ணே, ஏமா அழுகுறா? அழாதம்மா, என்ன பண்றது, நம்ம அனுபவிக்கணும் தலையெழுத்து.
பாட்டி கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? நிலா, ஊரு என்ன சொன்னா நமக்கு என்ன? நம்ம ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்போது ஏன் வீணா மனசு போட்டு குழப்பிக்கிறீங்க?
இல்ல ஆத்திரப்படாதம்மா. உலகம் தோன்ற காலத்துல இருந்து இப்படி நாலு பேர் புரணி பேச தான் செய்வான். அதெல்லாம் பார்த்தா நம்ம வாழ முடியுமா?
இந்த பாருங்க தம்பி, இந்த ஊர் ஜனங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு நீங்க கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க. இந்த பாருங்க, என் பேத்தியுடைய பிறந்த நாள் இது மாதிரி நாங்க கேட்டுக்கணுமா? இதுங்க தேவைதானா? இந்த பாருங்க, ஒண்ணு உங்க வீட்டுல என் பேத்தி வாழணும், இல்ல உங்க பையன் எங்க வீட்டுல வாழணும். இந்த சும்மா சும்மா வந்து போற வேலையெல்லாம் இன்னையோட முடிச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு நல்ல முடிவெடுங்க.
கிளை சும்மா ஏன் கத்துற? அம்மா கவலைப்படாத, இன்னைக்கு நைட்டே சம்சாரத்தை பேசி ஒரு நல்ல முடிவு எடுக்கிறேன். போதுமா?
உங்களுக்கு இருக்க வசதிக்கு நீங்க நினைச்சா எங்க வேணாலும் பொண்ணு எடுக்கலாம். இதுல என்ன கேக்குறதுக்கு என்னமா இருக்கு? உங்க இஷ்டம் போல செய்யுங்க.
அக்கா ன்னு சொல்லுக்கா, பொண்ணை கொண்டாந்து இங்க விட்டுட்டு போயிருவாரு.
ஏண்டா இதன ஆடா மாடா விட்டுட்டு போறதுக்கு? சாங்கித்யம், சம்பிரதாயம், நாள் நட்சத்திரம் இதெல்லாம் பார்க்கணும்டா.
ஏங்க, நாளைக்கே நாள் நல்லா இருக்கு, என்ன பண்ணலாம்?
நீங்க பெரியவர், உங்களுக்கு தெரியாததா? நாளைக்கு நல்ல நாள்னு வேற சொல்றீங்க, அதுபடியே செஞ்சிருங்க.
அப்போ நிச்சயதார்த்தத்தை நாளைக்கே வச்சுக்கலாம்.
சரிங்கம்மா.
ஏமாமா, ஆபீஸ் போன் போட்டா அங்கேயும் இல்ல, குடோனுக்கு போன் போட்டா அங்கேயும் இல்ல. ஏப்பா அவருக்கு தான் பொறுப்பு இல்ல, உனக்குமா இல்ல? வீட்டுல ஏதாவது விசேஷம் நடந்தா ஒரு பெரிய மனுஷன் ஒருத்தர் இருக்கணும் இல்லங்க.
ஆமா,
ஏதோ ஒரு பெரிய மனுஷன் இருந்தாரு, அவர் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டாரு. அவர் இல்லாட்ட என்ன பண்றது?
யாரா பெரிய மனுஷன்?
நான் தான்.
நீ பெரிய மனுஷனா? ஏன்டா டே?
சரி சரி, அதை விடுங்க. இவரோட பொண்ணுதான் நம்ம பையனுக்கு பேசியிருக்கேன்.
நான் சொல்லல, இவர்தான்.
வணக்கம் வணக்கம்.
இவர்தான் மாப்பிள்ள.
வணக்கம் மாப்பிள்ள, வணக்கம்.
நாளைக்கு நாள் நல்லா இருக்குன்னு நாளைக்கே நிச்சயதார்த்தத்தை வச்சிருக்கோம்.
நாளைக்கு நாள் நல்லா இருக்குன்னு எந்த முட்டா பாய் சொன்னது?
இந்தா இவர்தான்.
ஆமா,
கேலண்டர்லயே ஒழுங்கா தேதி பார்க்க தெரியாது, இந்த ஆள் பஞ்சாயத்துல நாள் பாக்குறானா?
யார் சொன்னது? நாள் நட்சத்திரம் நல்லா இருக்குன்னு இந்த பஞ்சாங்கத்துல போட்டிருக்கு.
என்ன பண்றது? கூட வாங்கட.
இந்தாங்க.
இப்ப என்ன பண்றது?
இருந்தா எனக்கே தெரியாது. இது போன வருஷ பஞ்சாங்கம், இதை வச்சு நாள் பாக்குறான் அந்த ஆளு. இது பாரு, உனக்கு தெரியாது, நாளைக்கு கரி நாள், நல்ல காரியம் பண்ணக்கூடாது, நிச்சயதார்த்தம் கேன்சல்.
கறி நாள்னா கறி சாப்பிட வேண்டியதானே?
ஏ, நாள் நட்சத்திரத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
அடிச்சே.
நாளைக்கு புதன்கிழமை நல்ல நாள், நிச்சயமா நிச்சயதார்த்தம் நடந்தே தீரும்.
ஆமா.
போய் வேலையை பாருங்க.
சரி.
அப்பா, ஏன்பா உங்களுக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா?
ஏன்
என் வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கு. இங்க நீங்க பாட்டு உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்கீங்க.
டேய், குடிக்கிறவனுக்கெல்லாம் கவலை இல்லைன்னு எவடா சொன்னது? உன் கவலையே எனக்கு பெருங்கவலையா இருக்கு, அதான் தண்ணியா போட்டிருக்க.
இப்படி உட்காந்து தண்ணி அடிச்சா பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போயிடுமா? அங்க நடனா என் பொண்டாட்டி நாளைக்கு ஒரு முடிவு சொல்லணும்னு ஒத்த கால நின்னுட்டு இருக்கா. இங்க நடனா வேற ஒரு பொண்ணோட நிச்சயதார்த்தம் பண்ண அம்மா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. என் பொண்டாட்டிக்கு என்ன முடிவு சொல்றது?
அதுதான் பிரச்சனையா? அதுக்கு தானே குடிக்கிறது.
நீங்க பாட்டு உட்காந்து குடிச்சிட்டு இருக்கீங்க. என் பொண்டாட்டிக்கு நல்ல முடிவு சொல்லணும்னா என்ன தொலைச்சிருவா.
நடந்த கருமத்துல ஏன் சம்சாரத்திட்ட போய் சொன்னா அவன் எனக்கு சமாதியை கட்டிடுவா.
இங்க பாருங்க, அம்மா உங்களை கொல்றாங்களோ இல்லையோ, நான் உங்களை கழுத்து நெரிச்சு கொன்னுடுவேன்.
ஏ ஏன்டா சும்மா அறிவு இடமா கத்திட்டு இருக்க? இதை பாரு, இப்ப போய் பொண்டாட்டி உடனடியா முடிவு சொல்றது முக்கியமா, அல்லது நாளைக்கு நடக்க போற ஒரு நிச்சயதார்த்தம் நிறுத்துறது முக்கியமா? அதை நிறுத்ததான் குடிச்சிட்டு இருக்கேன்.
நிறுத்துறது தான் முக்கியம்.
மகனே, பிரச்சனை அதிகமாகும் போது அதையே நினைச்சிட்டு ரோட்ல அலைஞ்சிட்டு இருக்க கூடாது. அப்படி அலைஞ்சோம்னா பைத்தியம் தான் பிடிக்கும். நல்லா ஏசி போட்டு 1 or 2 back சாப்பிட்டு அப்படியே படுத்து தூங்கினோம்னா ஃப்ரெஷ்ஷா புது புது ஐடியாவா வரும்.
அந்த சனி முடிச்ச ஐடியா எப்பதான் வரும்?
டேய், நிச்சயதார்த்தத்துக்கு 24 மணி நேரம் இருக்கு, அதுக்குள்ள எவ்வளவு ஐடியா வரும்ல. ஒரு பக்கம் அடிச்சு போய் படு.
இந்த அடிக்கிறது குடிக்கிறதெல்லாம் உங்களோட வச்சுங்க. இங்க பாருங்கப்பா, நான் சீரியஸா சொல்றேன். நாளைக்கு எனக்கு ஒரு முடிவு சொல்லணும். அப்படி இல்ல உங்களுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு நான் மட்டும் அடிச்சுக்குவேன். நான் சீரியஸா சொல்றேன்.
பரவாயில்லையே, பையன் இப்பதான் சீரியஸ் ஆகிறான். இந்த பிரச்சனையை எப்படித்தான் தீர்க்கிறது? ஃபுல்லா ஏத்திட்டு போய் போதையில உளர்ற மாதிரி பொண்டாட்டிகிட்ட எல்லாத்தையும் கக்கிடுவோமா? ஐயோ, கொன்னு விடுவாளே.
நிலா, கேட்டியா?
இன்னும் கேட்கல பாட்டி.
உனக்கு அறிவு இருக்கா? அவன் வந்தவொடனே கேட்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு கொஞ்சம் கிட்டு இருக்கியாக்கும்.
இப்ப கேட்கிறேன் பாட்டி.
உன் வாழ்க்கை பாதிச்சிடக்கூடாதுன்னு நான் வயசுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கேன். உனக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்காடி? நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ அது எனக்கு தெரியாது. இன்னைக்கே அவனை கேட்ட ஒரு முடிவை தெரிஞ்சுக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
டேய் நிலா, ஏன்டா உம்முன்னு இருக்க? ஏதாவது பேசுறா. கேக்குறேன்ல, வாய் திறந்து பேசுறா.
நீங்க நேத்தே முடிவு சொல்றேன்னு சொன்னீங்கல்ல, இது வரைக்கும் அதை பத்தி ஏதாவது பேசுனீங்களா?
நிலா, அப்பா அம்மா கிட்ட பேசி.
சும்மா இருங்க. எதுக்கு எடுத்தாலும் அப்பா அம்மான்னு சொல்றீங்க, அப்புறம் பொண்டாட்டி நான் எதுக்கு? நான் கேக்குறேன், இப்ப எனக்கு முடிவு சொல்லி ஆகணும்.
ஏய் நிலா நிறுத்து. என்ன விஷயத்துக்கு பேசிட்டே இருக்க? எனக்கு மட்டும் உன் மேல அக்கறை இல்லைன்னு நினைச்சா? அந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியுமா உனக்கு?
அந்த வீட்டுக்குள்ள நடக்கிற பிரச்சனையே பெருசா பேசிட்டு இருக்கீங்களே, இந்த வீட்டுக்கு வெளியில என்ன பத்தி எவ்வளவு கேவலமா பேசுறாங்க, அத பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பாத்தீங்களா?
டேய் நிலா, அழாதடா. உன் ஃபீலிங்ஸ் என்னன்னு எனக்கு புரியுதுடா. டேய் செல்லம், சாரிடா. நீ பொம்பளை, வாய் திறந்து சொல்லிட்ட, என்னால சொல்ல முடியல. டேய் செல்லம், இங்க பாரு, ஒரு 4-5 நாள் பொறுத்துக்கடா. அப்பா கிட்ட பேசி ஒரு நல்ல முடிவா சொல்றேன். டேய், இது ஒரு சின்ன விஷயம், இதை போய் பெருசா ஃபீல் பண்ற பத்தியா? நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்பியாமா? நான் நைட்டு வருவேனாமா? வரட்டா? நாளைக்கு ஜாலியா வெளில போலாம், என்ன? ம், சரியா? டேய், மனசு போட்டு அனாவசியமா குழப்பிக்காத, எல்லாம் சரியாயிடும். என்ன, நான் சாயந்தரமா வரேன், வரட்டா?
என்னுடையம்மா, உன் புருஷன் என்ன சொல்லிட்டு போறான்?
உங்க அப்பா கிட்ட கேட்டு 4-5 நாள்ல முடிவு சொல்றேன்னு சொன்னாரு.
அடி நிறுத்துடி உன் பேச்ச. அவனு முடிவை சொல்றேன் முடிவை சொல்றேன்னு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பான். நீ என் கிளிப்புல சொல்ற மாதிரி அதையே திருப்பி திருப்பி என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்ப. இந்த ஊர்ல நமக்கு ஆதரவா பேச யாருமே இல்லைன்னு அந்த திருட்டு மொழி தாடிக்கார பையன் நம்ம ஏமாத்த பாக்குறான்.
அப்படிலாம் இருக்காது பாட்டி, நீ சும்மா இரு.
இந்த ஆம்பளையை நம்ப கூடாதுடி. சோறு கண்ட இடத்துல தின்னுபிட்டு தண்ணி கண்ட இடத்துல கை காலை விட்டு போயிடுவாங்கடி. பொம்பளைங்க நாம தாமா உஷாரா இருக்கணும். என்னமம்மா, நான் பட்ட கஷ்டம் நீ படக்கூடாதுங்கிறதுக்கு தான் அம்மா இவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொல்றேன். இத பத்தி நல்லா யோசிச்சு முடிவெடுக்க வேண்டியவ நீதான்.
இங்க இங்க சீதாலட்சுமி மேடம் இருக்காங்களா?
உள்ள இருக்காங்க, போங்க.
ம்,
வாமா நிலா, உட்காரு. எல்லாரும் காட்டுங்க. நிலா, எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்
உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
ஆண்டி. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அப்படியா? வா.